என்ன கறவை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆனால் நாங்கள் வந்து ஒரு 20 லிட்டரு 25 லிட்டர் பக்கம் கேட்டோங்கண்ணா.
சரிங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு 20 லிட்டர் கொடுக்குங்க, 3 மாடு சேர்ந்து ஒரு 60 லிட்டர் பக்கம் எதிர்பார்க்கலாம்.
ஓகே. இந்த 3 பேரும் சேர்ந்து 60 லிட்டர் சொல்றாங்க.
ஆ ஆமாங்கண்ணா, ஆமாம்.
கஸ்டமரே வந்து அவங்க சந்தோஷத்தை அவங்களே சொல்றாங்க.
ம், அண்ணா சொல்லுங்கண்ணே.
நீங்க பேசுங்க.
இப்போ நாங்கள் மாட்டை பார்த்து தான் வந்து 5 மாடு எடுத்தோம்.
ஓகே.
ஆனால் இதில் எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, 5 மாட்டில் வந்து 4 வந்து கிடேரி கன்றுக்குட்டியாக இருக்குது.
ஓ, அதாவது பெண் கன்றுக்குட்டி.
ஆமாம், ஒன்றே ஒன்று தான் வந்து காளை கன்று.
சரிங்க. ஓகே.
அதனால அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
5 மாட்டுல வந்து ஒரு மாடு மட்டும்தான் வந்து காளைக்கண்ணுண்ணா, மீதி
காளை கன்று.
ஓகே.
4மே வந்து கெடாரி கண்ணு. அதே உங்களுக்கு ரொம்ப திருப்தி.
அந்த நேர்மையை பார்த்துட்டு நான் சும்மாவே உக்காந்துட்டு காரை தூக்கிட்டு வந்தேன். மாடு.
இன்னும் இந்த அளவுக்கு நினைச்சு நிக்க முடியாது கண்ணு இந்த அளவுக்கு. வணக்கம்ண்ணா.
அண்ணா, நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளைய சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
காலையிலே வந்துட்டோம்.
ஆமாங்க
நம்ம 6 மணில இருந்து உங்க கூடயே இருந்து நீங்க எப்படி மாடு வாங்குறீங்க, விவசாயிகளுக்கு எப்படி எப்படி மாடு எடுத்து கொடுக்குறீங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு எப்படி மாடுகள் அமைஞ்சிருச்சு, விலை நிலவரம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லலாமா?
அண்ணா நீங்க இன்னொரு ஒரு மாசம் 2 மாசம் விலை கம்மி தாங்கண்ணா. நம்ம வீடியோவில் சொல்றதா மாடுக்கு 10,000 20,000 கம்மி தான்.
ஓகேங்க. ஓகே.
வர மக்களுக்கு அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஃபார்ம் டைப் வர்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஃபார்ம் டைப் போறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கருப்பு சட்டையெல்லாம் நீங்களாம் 1.25 1.30 கிலோ வித்த மாடுல இன்னைக்கு 90 ரூபா 1 ரூபாய்க்கு தான் மாடு எடுத்திருக்கோம்.
ஓகேங்க. 20,000 30,000 கம்மி.
ஹெவியான மாடு. இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த 2 மாடு சேர்ந்து ஒரு 2.5 2.60 வித்த மாடு.
ஓகேங்க.
இன்னைக்கு பட்ஜெட்ல ஒரு 1 ரூபா ஒரு 90 ரூபா 1 ரூபா அந்த ரேஞ்சில் தான் எடுத்திருக்கோம்.
ஓ, பரவாயில்ல. ஓகேங்க. இப்போ ஒவ்வொரு மாடையும் பத்தி பார்க்கலாமா நம்ம?
ஆமா, நல்ல வெயிட் மாடு. பார்த்தலாங்கண்ணா.
ஆ, சொல்லுங்க.
இன்னும் இப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு தருமபுரி கஸ்டமருக்கு எடுத்திருக்குண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டுமே ரெண்டா நீத்து.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 50 லிட்டர் வரும் ரெண்டு சேர்ந்து.
ஓகே, ரெண்டும் இவங்க ரெண்டு பேரும்
ஆமா, ரெண்டு சேர்ந்து 50 லிட்டர் வரும். ஒன்று கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்குண்ணா.
இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
ஆமா, ஃபுல்லாக மடி வைக்கும் மாடு, வெளியவே கட்ட முடியாது.
சரிங்க. சரிங்க. பல்லுங்க?
பல்லு கடமுளை போயிருக்கலாம், 6 பல்லு கடமுளை போயிருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
அப்புறம் இது ரெண்டு கிருஷ்ணகிரி கஸ்டமர் எடுத்திருந்தாங்க.
ஓகே.
இது ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 பல்லு, இது கடமுளப்பு, ரெண்டுமே ரெண்டா நீத்து.
ஓகேங்க. ம் ம்.
அவங்களும் பட்ஜெட்டுக்கு எடுத்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4 மாடு ஒரே கஸ்டமர் எடுத்திருக்காங்கண்ணா.
ஓகேங்கண்ணே.
1 2 3 4 மாடு மணப்பாறை கஸ்டமர் எடுத்திருக்காங்க. அவங்க ஃபார்ம் டைப் தான் போறாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
2 கண்ணு மாடு 2 சென மாடு எடுத்திருக்காங்க.
சரிங்க. இது என்னங்க? இது என்ன ப்ரீடுங்க?
ஆனால் HFல ஜெர்சி மிக்சிங்கு கொம்பு டைப்ல கொஞ்சம் வெயிலுக்கு தாங்குற மாதிரி கிராஸ் வெட்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
சரிங்க. ஆ, சரிங்க. ஓகே. கண்ணு மாடோட சேர்த்து எடுத்து.
2 கண்ணு மாடு 2 சென மாடு.
இப்போ நம்ம கண்ணு மாடு எடுக்கையில என்னென்னலாம் செக் பண்றோம்?
ஆனால் கண்ணு மாடு நான் எடுத்து கொடுத்த சீம்பால் மடியோட தான் நான் எடுத்து கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா பாலை கட்டி கொண்டு வர மடியெல்லாம் எடுத்து தர மாட்டேன். ஏன்னா அது பால் கேரண்டி சொல்ல முடியாது.
சரிங்க. ம். ஓகே.
சீம்பாலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க போய் அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகிக்கும்.
சரிங்க.
ஏன்னா வெள்ளைப்பாலை அவங்க என்ன கண்ணு எப்போ போட்டுச்சு என்ன பண்ணுச்சுன்னு தெரியாது.
ஓகேங்க.
அதனால நமக்கு எது ஓகேவா அப்படிங்கன்னா மட்டும்தான் பண்ணித்தரேங்க.
ஏன்னா ஒரு சிலர் சொல்றாங்க கண்ணு போட்டு 2 நாள் 3 நாள் பால் கெட்டிட்டு கொண்டு வந்துடுறாங்க அப்படி சொல்லி.
ஆமாம், இப்போ பாருங்க, நீங்க இதை பாருங்க. இப்போ நான் சீம்பால் மடின்னு சொன்னப்ப கண்ணு காலையில தான் போட்டிருக்கு, இன்னும் செத்த கூட போடலீங்க.
ஆ, ஓகே ஓகே.
மாடு மடி செட்டு பாருங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஆ, ஓகேங்க.
இப்படி இருந்தா எடுத்துடலாங்க தைரியமா, மக்கள் வந்து காப்பாத்திக்குவாங்க.
ம்.
ஏன்னா கண்ணு மாடு எடுக்கிறது வந்து மேக்சிமம் வந்து நான் தவிர்ப்பேன்னு வைங்களேன். சென மாடு எடுத்து கொடுத்துட்டா தப்பு இல்லை.
ஓகே. ம்.
அப்படியும் இப்போ கறக்கிறவங்க கேட்கணும் சீம்பால் மடியோட எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. சிம்பிளாக எடுத்து கொடுத்தா ப்ராப்ளம் இல்லை.
பயம் இல்லை, மடி நோய் வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க.
இது சீம்பால்னா மடி போட மாட்டாங்க, இதே வெள்ளைப்பாலா இருந்தா மடி கட்டிடுவாங்க.
ஓகேங்க. ம் ம். ஓகேங்க.
அப்படிங்கும்போது நம்ம சீம்பால் மடி எடுத்து கொடுத்துட்டோம்னா தொந்தரவு இல்லை.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க சரி.
அப்புறம் அடுத்துங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இது 3 மாடு கர்நாடகா கஸ்டமருக்கு எடுத்திருக்கேன்.
ஓகேங்க.
1 2 3 மாடு எடுத்திருக்காங்க.
ஓகே.
அவங்க ஒரு 5 மாடு எடுக்கலான்ட்டு வந்தாங்க. இப்போ ஒரு 3 மாடு எடுத்திருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு 50 ரூபா 60 ரூபா பட்ஜெட்ல தான் வந்தாங்க.
ஓகே.
அதுலேயே HF எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. 50 60 ரூபாய்க்கு HF.
50 ரூபா பட்ஜெட், 50 ரூபா 60 ரூபா பட்ஜெட்ல HF. ஆமாங்க. எடுக்க வரல.
ஓகேங்க. ஆ.
அப்புறம் நம்ம மாடு வாங்குறத பார்த்து மாடு எடுத்திருக்காரு.
சரிங்க. ஆனா எப்படிங்க, எப்படி பார்த்தீங்க, என்ன மாதிரி அமைஞ்சதுங்க மாடு?
இல்லைங்க, நான் அண்ணா உங்க வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்க.
சரி, அவர் பேசுகிற விதம் அந்த இது அந்த தொழிலில் வந்து ஒரு நேர்மை என் மனசுக்கு பட்டுச்சு.
ஆ ஓகே.
சரி, அதனால் அவர் மச்சான் இன்னைக்கு மாடு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார்.
ஓகேங்க.
நான் இது மாதிரி நண்பர் ஒருத்தர் நல்லா அருமையாக வீடியோ செய்கிறாரு, அவர் எடுத்து கொடுக்குற அந்த மாட்டை பார்க்கும்போது நல்லா சிறப்பாக இருக்குது, போயிட்டு வரலாமா வா போகலாம் அப்படின்னு.
ம். ம்.
சரி, அதனால் காரை எடுத்துகிட்டு கிளம்பி வந்தேன்.
ஓகேங்க.
காலையிலே நைட்டு எங்கள் தருமபுரியில் 1 மணிக்கு எடுத்துட்டோம் காரை.
சரிங்க. ஆ.
கிளம்பி வந்தோம்.
ஆ.
சரி, வந்து பார்த்தோம்.
ஆ.
அவர் கூட இல்லாமல் எந்த மாட்டையும் போய் பார்க்கறது மனசு சொல்ல. அப்புறம் பார்த்தாரு, இது பிடிக்குதுண்ணா 2 மாடும் பாருங்க அப்படின்னு.
ஓகே.
பார்த்து பேசி எடுத்து கொடுத்தாரு.
எடுத்து கொடுத்துட்டாங்க.
அங்கே உள்
ஏ எப்படிங்க அமைஞ்சது?
நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு.
ஓகே.
நம்ம மாடு ஏற்கனவே இந்த இருக்கு, இருந்தாலும் அவர் அந்த மாட்டை பார்க்கும்போது இது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
அவர் பேசி கொடுக்குற முறை, அந்த பார்ட்டிக்கிட்ட எந்த விதமான அந்த உள்ள பணம் வச்சுக்கிறது, அவங்ககிட்ட உள்ள நமக்காக அவர் எவ்வளோ போராடணுமோ அவங்க மற்ற வியாபாரிங்கிட்ட அந்த மாட்டை வாங்குறவங்ககிட்ட நல்லா சிறப்பாக பேசி வாங்கி கொடுத்தாரு.
ம். ம். அதாவது விவசாயிக்கு எவ்வளவு நேர்மையா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு நேர்மையா பண்ணி.
ஒன்று அது நல்ல தொழில் நேர்மை இருக்குது. அது நான் அங்கிருந்து அந்த வீடியோ பார்க்கும்போதே நம்பினேன்.
ஓகேங்க.
அவர் நேரில் வந்து பார்க்கும்போது அவர் அதே மாதிரி இருந்தார்.
ஓகே. ஆ.
நான் வீடியோவில் பார்த்த மாதிரியே இருந்தார்.
ம்.
எனக்கு சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
அது அவர் பேச்சுக்காகவே நான் உண்மையாகவே வந்தேன் மாடு எடுக்கிறதுக்கு.
ஆ.
நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு 2 மாடு வந்தது உண்டு, ஒரு 2 மாடு எடுத்துகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன்.
சரிங்க. இந்த 2 மாடு எடுத்துக்கிறீங்க.
இந்த 2 மாடு எடுத்திருக்கேன்.
என்ன கறவை அண்ணன் சொல்லியிருக்காப்புல எப்படிங்க?
அண்ணன் சொல்லியிருக்காரு, அவர் 25 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காரு.
ஓகேங்க.
நானும் ஏற்கனவே இந்த பால் கவர்மெண்ட் கூட்டுறவு சொசைட்டியில் செக்ரட்டரியாக இருக்கேன்.
ஓகே.
VLW training எல்லாம் நானும்.
ஓகேங்க. ம்.
அதனால் அவர் சொல்லும்போது எனக்கு அந்த பால் எவ்வளோ வரும் என்னன்றது ஒரு இது இருக்குது.
ஓகே.
நான் என்ன நினைக்கிறேன்னா அதுதான் அவர் சொல்கிறாரு.
ஆ.
அதனால் எனக்கு அந்த மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை இதில் இல்லை, திருப்திகரமாக.
எதுவுமே இல்லை, திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பருங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கண்ணா.
ஆனா நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம்?
நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம்.
ஓகே. மார்த்தாண்டத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் வாங்கினோம்.
இந்த ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வாட்டி ஆனனால ஒரு மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாடு நல்லா இருந்தால் அது கூடுதல் வாங்கியது மாதிரி பிளான் வச்சுருக்கோம்.
ஓகே. ஓகே. ஆ. ஓகே. எத்தனை வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
வீட்டில் 10 மாடு நிற்குது ஏற்கனவே.
ஓகே.
இனி இது இங்கே வாங்கி செட் ஆச்சுன்னா
ம்.
பாக்கி வேற மாடு கூட வாங்கியது மாதிரி பிளான், அடுத்த வாரம் வந்து வாங்கியது மாதிரி பிளான் இருக்கு.
ஓகேங்க. Okay okay. சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு பாக்க.
ஆ மாடு ஆ ஆ ஆ மாடு பிடிச்சிருந்தனால தான் எடுத்தோம்.
நல்ல கொம்பு டைப் சூப்பரா, ரெட் இன் ஜெர்சின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இது? ஓகே.
ஆமாம், வேற ஒன்றும் பார்க்கல.
ஓகே.
மாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அந்த கௌதம் அண்ணன், அதனால தான் எடுத்திருக்கோம்.
ஆ. ஓகேங்க. என்ன கறவை சொல்லியிருக்கு?
இனி கறவை 20 சொல்லியிருக்காங்க.
என்ன கறவை? ஓகேங்க.
ஒரு 17 18 கிடைச்சாலே போதும்னு தோணுது.
ஆ. திருப்தி.
ஆ, திருப்தியா இருக்கு.
ஓகே. இப்போ உங்க ஊர்ல கறவை எவ்வளவு கிடைக்கும்?
எங்க ஊர்ல உள்ள மாடல ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் கிடைக்குது.
ஓ.
ஆமா, இங்க இவங்க 18 20 25 27 சொல்றாங்க.
ஆ. ஆ.
அதான் நமக்கு ஒரு 18 கறந்தாலே திருப்திகரமா இருக்கு.
ம்.
ஆமா.
திருப்திகரமா இருக்கும். ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சூப்பர்.
வணக்கம்.
ஆனா இது கண்ணு மாடா இல்ல சென மாடா எப்படிங்க?
இல்லை, கண்ணு மாடு தாங்க இது.
சரிங்க.
கிடையாது கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
85 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ம்.
கன்று கிடையாது கன்று.
ஓகேங்க.
10 10 20 லிட்டரு கிடைக்கும்னு சொன்னாங்க.
ஆ.
கிடைக்கும் ஓரளவுக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
உங்களுக்கு அனுபவம் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நாங்கள் வந்து கேட்டுகிட்டு இருந்தோம்.
ஓ.
அவங்க போன வாரமே வர சொன்னாங்க, எங்களால் வர முடியல.
ஓகே.
இந்த வாரம் வந்து வாங்கியிருக்கோம்.
வந்திருக்குது. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்குறீங்க?
நான் கடலூர் மாவட்டம் திருமுட்டம் வட்டம் பக்கம் சீமுகம் தாலுக்காலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி.
ஆமாங்க.
நம்ம இந்த மாடு எடுத்துருக்குறோம், வெயில் மழைக்கு செட் ஆகிற மாதிரி தான் எடுத்துருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க.
என்னென்னலாம் பார்த்தீங்க? சுழி பார்க்கணும்பீங்க.
ஆமாம் சார், அது சுழி பார்த்தோம், பால் கறக்கிறது, மாட்டினுடைய இது தரத்தை பார்த்து வாங்கியிருக்கோம்.
ஓகே. ம். ஓகேங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு மாடு வாங்கையில ஒரு விவசாயி மாடு, நீங்க ஒரு விவசாயி மாடு வாங்கையில அண்ணனை தேர்வு செஞ்சு வந்துருக்கிறீங்க. என்னென்னலாம் அவங்க பார்த்து எடுத்து கொடுத்தாங்க உங்களுக்கு?
அவங்க வந்து நல்ல மாடாக இருக்கணும், முதயத்தாக இருக்கணும்.
ஓகே. ம்.
ரெண்டாவது வந்து நல்லா பால் கறக்கிற மாடை பார்த்து நல்ல கிடையாது கன்றை பார்த்து வாங்கி கொடுத்தாங்க.
வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், நல்லா திருப்தியாக இருக்குங்க எனக்கு.
உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா? சரிங்க சரிங்க. அதாவது நீங்க அவ்வளோ தூரத்துல இருந்து வந்துருக்கிறீங்க, உங்களுக்கும் ஒரு லாபகரமா அமையணும், அப்படிதானேங்க?
ஆமாங்க, அது நல்ல லாபகரமாக இருந்துச்சு.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஓ நம்ம.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, இதுக்கு முன்னால வந்து யாருக்கா நீங்க ஒரு மாடு எடுத்தீங்க, இப்போ மறுபடியும் வந்து அண்ணன்கிட்ட மாடு எடுக்கலாம்னு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ம்.
எப்படி அமைஞ்சுதுங்க அந்த மாடு? எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்?
அந்த மாடு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே.
அதனால திரும்ப வந்து எடுத்திருக்கோம்.
சரிங்க. அந்த மாடுக்கும் இந்த மாடுக்கும் நீங்க எடுக்கையில என்ன அளவு கேப் கொடுத்துருக்கிறீங்க?
ஒரு மாதம் இடைவெளி கொடுத்துருக்கோம்.
ஒரு மாசத்துக்கு இடையில வந்து இப்ப ரெண்டாவது மாடு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மாடு எடுக்கையில நீங்க அங்க இருந்து வந்து நம்ம எடுத்து வந்தோம், கூட இன்னொருத்தவங்க வந்துருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து இது என்ன ரேட்ல எடுத்துருக்கிறோம், என்ன ஸ்பெஷலுங்க?
ஆனால் இது வந்து 65 ரூபாய்க்கு எடுத்திருக்கு.
ஓகே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுத்தாச்சு.
இது ஃப்ரண்ட் பட்ஜெட் பரவாயில்ல.
ஓகேங்க.
பாலும் 15 லிட்டருக்கு மேலே வரும்னு சொல்லியிருக்காரு. பாலும் பரவாயில்ல.
ஓகேங்க. ஓகேங்க.
சொன்ன இது பால் வரும்.
ம். என்னென்ன மெத்தட்ல கொண்டு போறீங்க? ஃபார்ம் டைப்பா இல்ல மேய்ச்சலா எப்படிங்க?
இல்லை, வெளி மேய்ச்சல் தான் இப்போதைக்கு.
ஓகே. ம்.
இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தான் இது ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஃபார்ம் டைப் அப்படிங்கிறீங்க. Okay okay. இது வந்து அப்பனா வந்து நம்ம வந்து வெயில் மழை எல்லாம் செட் ஆகுற மாதிரி மாடு தான் பார்த்து எடுத்து.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. அந்த பழைய மாடும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க. செகண்ட் டைம் வந்துருக்கிறீங்க அண்ணனை பண்ணிட்டு.
ஆமாங்கண்ணா. திரும்ப இதுவும் பெஸ்ட்டாக இருந்துச்சா இன்னொரு டைம் வருவோங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
அடுத்த டைம் வரும்போது ரெண்டாக எடுப்போங்கண்ணா.
ரெண்டா எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அண்ணா, அண்ணன் ஏதோ ஸ்பெஷலா சொல்ல போறேன் அப்படின்ட்டு வந்தாங்க.
நம்ம என்னென்ன சொல்லியா கொடுக்குறோம், கஸ்டமரே வந்து அவங்க சந்தோஷத்தை அவங்களே சொல்றாங்க.
என்னங்க? கண்டிப்பாங்க. ம். அண்ணா சொல்லுங்கண்ணே.
நீங்க பேசுங்க.
இப்போ நாங்கள் மாட்டை பார்த்து தான் வந்து 5 மாடு எடுத்தோம்.
ஓகே.
ஆனால் இதில் எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, 5 மாட்டில் வந்து 4 வந்து கிடேரி கன்றுக்குட்டியாக இருக்குது.
ம். ஓ, அதாவது பெண் கன்குட்டி.
ஆமாம், ஒன்றே ஒன்று தான் வந்து காளைக்கன்று.
சரிங்க. ஓகே.
அதனால அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
5 மாட்டுல வந்து ஒரு மாடு மட்டும்தான் வந்து காளைக்கண்ணுண்ணா, மீதி
காளைக்கன்று.
ஓகே.
4மே வந்து கெடாரி கண்ணு. அதே உங்களுக்கு ரொம்ப திருப்தின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
திருப்திகரமா இருக்குது.
ஆமாங்க.
கன்றுக்குட்டியை நாங்கள் பார்க்கவே இல்லை, மாட்டை பார்த்து தான் வாங்கினோம்.
ம்.
அதில் 4 வந்து கிடேரி கன்றா இருக்குது.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஒரு லக்கா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், எங்களுக்கு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க. ஆனா நீங்க அதை பாத்தீங்களா?
ஆனா நம்ம கேட்டு தானே வாங்குறோம்.
கண்டிப்பாங்க.
கெடாரி கண்ணு வாங்கி கொடுத்துட்டா உங்களுக்கு இன்னொரு முதல்ல நல்லா வளர்த்திட்டா அது ஒரு 20,000 30,000 ஆயிரும். பால் விட்டு வளர்த்தணும்.
சரிங்க சரிங்க.
ஒரு காம்பு மாட்டுக்கு 3 காம்பு மட்டும் கறந்துட்டு ஒரு காம்பு கண்ணுக்குட்டி விட்டுட்டா அந்த கண்ணுக்குட்டி ஒரு 50 ரூபா 60 ரூபா ரேஞ்சுக்கு வந்துடும்.
ஓ சரிங்க. இப்போ வந்து ஏன்னா அவங்க பார்க்கவே இல்லை, மாடையே அவங்க செக் பண்ணல.
நம்மளை பார்த்து தானே வராங்க, நம்மள தான் நம்புறாங்க. அது கண்டிப்பாங்க.
நீங்க தான் செக் பண்ணி கொடுக்கணும். சரிங்க. என்னென்னலாம் செக் பண்ணி கொடுத்தீங்க?
நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மெயின் வந்து பல்லு பார்ப்பாங்கண்ணா.
ஓகேங்க.
வயசு வந்து 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு. கடை முளைக்கிறது வந்து பல்லு நல்ல பல்லா இருந்தா எடுத்து கொடுப்பேன்.
ம்.
எப்பயுமே மேக்ஸிமம் தலைச்சன் 2 நீத்து 3 நீத்து மேக்ஸிமம் போனா பால் அதிகமா இருந்தா 3 நீத்து போவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு 5 மாடு ஒட்டி வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், 5 மாடு ஒரே மாதிரியே இருந்துச்சுன்னா ரேட் ரொம்ப ஜாஸ்தி போகும்.
கண்டிப்பாங்க.
அதுல ஒரு மாடுக்கு இது 3 நீத்து மாடு பால் அதிகமா இருந்து கொஞ்சம் மேப்பு கம்மியா இருந்து அது உள்ள அது விட்டாதான் ஆவரேஜ் பட்ஜெட் பண்ணி எடுக்க முடியுங்க.
ஓகேங்க.
மாட்டுக்காரங்களும் அவங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க முதல்ல நம்ம பிடிங்கி கொடுக்க கூடாது. அவங்களும் நல்லா இருக்கணும், இவங்களும் நல்லா இருக்கணும். அதனால நல்ல மாடா எடுத்து கொடுத்துருக்கோங்க. சரி, நான் ஒரு ஒரு மாடா பாத்துலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இது ஒவ்வொரு மாடா பார்க்கலாமா? இது யாருக்குங்க?
ஆனா 5 பேர் அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
ஓகேங்க. என்ன?
4 வந்து கிடாரி கண்ணு, 1 வந்து காலக்கண்ணு.
ஓகேங்க. என்னென்ன ஸ்பெஷல்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு?
ஆனா ஸ்பெஷல்னா ஆவரேஜா 3 மாடு வந்து 2 நீத்து, ஒரு மாடு மட்டும் 3 நீத்து.
ஓகே. ஓகேங்க. என்ன கறவை சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன கறவை?
ஆனா ஆவரேஜா அவங்க மாட்டுக்காரி 25 சொன்னாங்க, அதெல்லாம் வராது.
ஓகே.
18 வரும்.
ஆ.
அதிகபட்சம் நல்லா பராமரிச்சா 20, நல்லா பராமரிச்சா 20.
ஓகே. நல்லா பராமரிச்சா. ஓகேங்க.
18னா ஒரு நாளைக்கு தான் சொல்றேன், ஒரு வேலைக்கெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்.
காலையில 9, சாயந்தரம் 9. சில பேர் ஒரு வேலைக்கே 18 அப்படின்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் ஆகாது.
ம்.
காலையில 9, சாயந்தரம் 9, 18 வரும்.
சரிங்க சரிங்க.
சரிங்க சரி.
சூப்பருங்க. அதாவது நம்ம மடிய செட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம லைவாவே மக்களுக்கு எல்லாமே காட்டுறோம்.
இன்னும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு ஒருத்தர் சிலர் 25 வரும் 30 வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதெல்லாம் மக்களை ஏமாத்துற விஷயம், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். சரிங்க.
உண்டானது எதுவுமே சொல்லிட்டு போலாம். இப்போ வந்து நம்ம 18 சொல்றோம்னா அங்க போய் 20 வந்துருச்சுன்னா நம்மள ரொம்ப வாழ்த்துவாங்க.
ம்.
இங்க 18 சொல்லிட்டு அங்க போய் 10 வந்ததுன்னா நம்மள ரொம்ப இது தப்பா நினைப்பாங்க.
சரிங்க.
அதனால கம்மியா சொல்லிட்டு அங்க போய் வச்சுக்கிறதா சூப்பரா இருக்கும்.
ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் நமக்கு வந்து இப்போ அதிகமா வர்றாங்க.
வந்துட்டே இருக்காங்க, நல்லா இருக்கனால தானே வராங்க.
இந்த தம்பி கூட இன்னைக்கு ஒரு 2 தம்பி வந்திருக்காப்ல.
ஆமாங்க ஆமாங்க,
சரிங்க. அதனால வந்து நம்ம சொல்றது கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறனால.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா. சூப்பர்.
அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க.
சரி சரி.
வணக்கங்கண்ணே.
ஆ சொல்லுங்க. வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம்? எவ்வளவு நாளா அண்ணனை வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க?
திருச்சி பக்கத்தில் விராலிமலைண்ணே.
ஓகே.
6 மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அண்ணன் வீடியோவை.
ஓகேங்க. ஓகே.
மாடு கொஞ்சம் பெருமாடாக எடுத்து கூட கொஞ்சம் கம்மியான பட்ஜெட் எடுத்து கொடுக்கவும், அதனால் சரி எடுப்போம் நாம் பார்ப்போம்ட்டு கேட்டேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
நானும் ஒரு 2 மாதமாக ஃபோன் அடித்து கேட்டேன்.
ஓகேண்ணே.
அதனால் இன்னைக்கு வா எடுத்துக்கலாம் நாங்கள்.
ஓகேங்க.
நல்லபடியாக ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொன்னாங்க.
ஓகே.
ஒரு 50 ரூபா குறைச்சி தான் எடுத்து கொடுத்தாங்க.
50,000 குறைச்சிட்டாங்க.
50 ரூபா குறைச்சி தான் எடுத்து கொடுத்தாங்க.
சரிங்க. அதாவது 50,000 குறைச்சி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து
இல்லை, எங்களோட குறைச்சி, எங்களோட கம்மியாக எதிர்பார்க்காதோட குறைச்சி எடுத்து கொடுத்தாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மணப்பாறையிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கலாம். நீங்க ஏன் அங்க இருந்துட்டு ஈரோடு மாவட்டத்தை தேடி அண்ணனை தேடி வந்தீங்க?
அண்ணன் கொஞ்சம் ஸ்பெஷல் எடுத்து கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம்ண்ணா 6 மாதமாக.
ஓகே. ம்.
நானும் ஃபார்ம் வச்சுருக்கேன்.
ஆ.
சரி இங்கேருந்து எடுத்துகிட்டு போவோம், அதுக்காண்டி செக் பண்ணி எடுப்போம்ன்ட்டு செக் பண்ணி பார்க்கலான்ட்டு வந்தேண்ணா.
ஓகே. ஒரு 2 மாடு எடுத்து செட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. என்னென்ன குவாலிட்டியில எப்படி அமைஞ்சது எப்படின்னு பார்த்து சொல்லலாமா? மாடை பத்தி சொல்லுங்க.
பால் 20 லிட்டரு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஓகே.
இது காலைல தான் கன்று போட்டிருக்கு.
ஓகே.
20 லிட்டரு வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க.
மாடு.
இது கண்ணு போட்டுருச்சாங்க?
ஆ, இது கன்று போட்டுருச்சுண்ணா.
ரெண்டுமே கண்ணோடய எடுத்தாச்சு.
ரெண்டு பேருமே கண்ணோட தாண்ணா.
இது ரெண்டு என்னென்ன கண்ணுங்க?
ரெண்டுமே காளை கண்ணுண்ணா.
ரெண்டுமே காலக்கண்ணாவே அமைஞ்சிருச்சு.
காளை கண்ணு.
ஓகேங்க, ரெண்டுமே லாபம் தான். அதாவது காலக்கண்ணு போட்டுருக்குதுங்கிறீங்க.
ஆமாம்,
ஒரு இது என்ன கறவை சொல்லியிருக்காங்க, அது என்ன கறவை சொல்லியிருக்காங்க?
ரெண்டுமே 20 லிட்டர் சொல்லியிருக்காங்கண்ணா. 10 10.
ஓகேங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபார்ம் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும் எப்படிங்க?
இல்லை, நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் செஸ்ஸி தானே வச்சுருக்குறோம்.
ம்.
அதனால சரி ஹச்சப்பு எடுப்போம் அப்படின்ட்டு வந்தோம்ண்ணா.
சரிங்க. இல்லை இருந்தாலும் ஒரு அனுபவம் இருக்கும்ல, கறவை திறன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாண்ணா, இது பால் கொஞ்சம் கூட இருக்கும் ஹச்சப்பை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகேங்க.
எசனப்பட்டு கொஞ்சம் இருக்குன்னு சொன்னாங்க. அதை சரி எடுப்போம், செக் பண்ணி பார்ப்போம்.
ஓகேங்க. ஓகே, உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ, திருப்தி தான். ஒரு 50 ரூபா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ.
சூப்பர்.
சொல்லுங்கள்.
ஆனால் நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
நம்ம ஒரு மாடு வாங்கியிருக்கோங்கண்ணா அன்றைக்கி.
ஓகேங்க, இந்த மாடு வாங்கியிருக்கோம். இது காலக்கண்ணா கிடாரி கண்ணா?
ஆமாங்கண்ணா. கிடாரி கன்றுங்கண்ணா.
ஓகேங்க, சூப்பர். கையில் ஒரு சின்ன குழந்தைய வச்சிருக்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் சேலம் தலைவாசலுங்க.
ஓகே, சேலத்துல இருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க, இப்போ நீங்க மாடு வாங்கையில என்னென்ன குணங்கள்லாம் பார்த்து வாங்கியிருக்கீங்க, என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணீங்க, எப்படி இருக்கு இந்த மாடு?
மாடு வந்து சுழி பார்ப்போங்க.
ஓகேங்க.
ரெண்டாவது மடி ஏதாவது வீக்கம் இருக்கா, இல்லை காம்பு ஏதாவது வீக்கம் இருக்கா அது பார்க்க.
ஓகே. ம்.
மாடு ஏதாவது உதைக்குதான்னு பார்ப்போங்க.
சரிங்க.
மாடு நல்லா குணமணமாக இருக்குதா, எப்படி எனர்ஜியாக இருக்கா அப்படின்னு பார்ப்போங்க.
ம். சரிங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க, எப்படி வாட்ச் பண்ணி எப்படி வந்தீங்க?
நம்ம ஒரு 2 மந்த்ஸாக தம்பி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
தம்பி சொல்லி தான் அண்ணனை வந்து பார்த்தோம்.
இந்த மாடை வந்து எடுக்கலாம்னு சொல்லி அண்ணனை வந்து பார்க்க வந்துருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க,
நீங்கள் இப்போ சேலத்தில் இருக்கும்போது இடையில வந்து சந்தைகள் இருக்கு, பண்ணைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு எப்படி நீங்கள் அண்ணனை தேர்வு செஞ்சு பார்த்து வரலாம்னு வந்து?
ஆமாங்க. சரி, அண்ணன் மாடு வாங்கி கொடுக்குற விதம் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு அனுசரிப்பு முறை நல்லா இருந்துச்சு.
ஓகே. ஓகேங்க.
அதனால் வந்திருக்கோங்க.
என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சுதுங்க நமக்கு?
இது 70 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க. நம்ம எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க எப்படிங்க?
ஒரு 80 ரூபா ரேஞ்சு சொன்னாங்க.
ஓகே.
ஒரு 70 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருக்காங்கங்க.
ஓகே ஓகே, 10,000 ரூபா பக்கமாக கம்மியாக இருக்கு.
10,000 ரூபா பக்கமாக கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. ஓகே, உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
ஆ, அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆமாங்க.
Super super.